ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சர்வ வல்லவர் இந்த தியான செய்தி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சர்வ வல்லவர் பாகம் 8. தலைப்பு சர்வ வல்லவரால் கண் திறக்கப்படுதல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 15 முதல் 19 வரை. அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, பேயோரின் குமாரன் பிலேயாம் சொல்லுகிறதாவது, கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது, தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு உன்னதமானவர் அளித்த அறிவை அறிந்து சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது, அவரை காண்பேன் இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன் சமீபமாய் அல்ல. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கி சேத் புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும். ஏதோம் சுதந்திரமாகும், சேயீர் தன் சத்துருக்களுக்கு சுதந்திரமாகும். இஸ்ரவேல் பராக்கிரமம் செய்யும். யாக்கோபிலிருந்து தோன்றும் ஒருவர் ஆளுகை செய்வார், பட்டணங்களில் மீதியானவர்களை அழிப்பார் என்றான். அன்பானவர்களே, இந்த அருமையான வசனங்களிலே பிலேயாம் தன்னை குறித்தும் தேவன் அருளிய தரிசனத்தை குறித்தும் அவர் சொல்லுகிறார். தன்னை குறித்து அவர் சொல்லும்போது கண் திறக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறார். தேவன் பிலேயாமினுடைய கண்களை திறந்தார் என்பதை நாம் வாசிக்கிறோம். அவன் தேவனால் கண்கள் திறக்கப்பட்டது. அன்பானவர்களே, பிலேயாமுடைய கண்கள் திறக்கப்படுவதற்கு முன் அவன் தேவ அழைப்பிலிருந்து விலகி ராஜாவின் விருப்பத்தை நிறைவேற்ற புறப்பட்டு சென்றான். அது மட்டுமல்ல, சரியான நிலையில் பயணிக்கும் கழுதையை காரணமின்றி 3 முறை அடித்தான். பேச முடியாத கழுதை பேசுவதை கண்ட பிறகும் தன் மனதை கடினப்படுத்தி கடின வார்த்தைகளையே பேசினான். ஆனால் தேவன் அவன் கண்களை திறந்தார். திறந்த பொழுது அவன் சர்வ வல்லவரை அவன் கண்டான். அவருக்கு முன்பாக அவன் தாழ விழுந்தான். அப்பொழுது அவன் கண்ட 3 காரியங்களை இந்த வேத பகுதியில் வாசிக்கிறோம். ஒன்று, இயேசுவை பற்றிய தீர்க்க தரிசன செய்தி. அது எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 17 முதல் 19 வரை இருக்கிறது. இரண்டாவது, உலகத்தின் அழிவை குறித்து, அழியப்போகும் ஜனங்களை குறித்த செய்தி. அது எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 20 முதல் 24 வரை இருக்கிறது. மூன்றாவது, தேவ ஜனங்களின் மேன்மையை குறித்து சொல்லுகிறார். 24ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரை இருக்கிறது. நமது கண்களும் திறக்கப்பட வேண்டும். கண்கள் திறக்கப்படும் பொழுதுதான் நாம் அறிவடைந்து உண்மை நிலையை அறிந்து நாம் ஆண்டவருக்காக வாழ்வோம். நமது கண்களும் திறக்கப்பட இன்னும் அவரை நாம் நாட வேண்டும்.
சங்கீதக்காரன் 119ஆம் சங்கீதத்திலே 18ஆம் வசனத்தில், உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என ஜெபிக்கிறார். பவுலப்போஸ்தலனும் தேவன் பிரகாசமான மனக்கண்களை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் என எபேசு சபையாருக்கு எழுதின கடிதத்தில் குறிப்பிடுகிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 15 முதல் 19 வரை. எனவே நாமும் நமக்கு எல்லாம் தெரியும் என நினைவு கொள்ளாமல் நமது கண்களை தேவன் திறக்கவும் பிரகாசமாக்கவும் நம்மை தாழ்த்தி ஜெபம் செய்வோமாக. அப்பொழுது தேவன் நமது கண்களை திறந்து அவரை அறிகிற அறிவில் நம்மை வளரச் செய்வார். அப்பொழுது நமது கிறிஸ்தவ வாழ்க்கை தெளிவுள்ளதாகவும் கனி நிறைந்ததாகவும் தேவனுக்கு மகிமையாகவும் காணப்படும். இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்த வெளிச்சமும் வெளிப்பாடும் உள்ளவர்களாக நாம் வாழ்வோம். ஆதாமுடைய 7ஆம் தலைமுறையாக வாழ்ந்த ஏனோக்கு, அதாவது இன்றிலிருந்து ஏறக்குறைய 5400 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த அந்த தேவ மனிதனுக்கு இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்த வெளிப்பாடு இருந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் வாழ்கிற அநேகர் இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து எதிர்பார்ப்பின்றி வாழ்கின்றனர். உலகத்தையே பெரிதாக எண்ணி வாழ்கின்றார்கள். கர்த்தர் நம்முடைய கண்களை திறக்கும் பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்த வெளிச்சம் அடைந்து அவருடைய வருகைக்காக ஆவலுடன் எதிர்பார்ப்புடன் காத்திருப்போம். அதை குறித்த வெளிப்பாடோடு நாம் வாழ்வோம். இரண்டாவது, அழிந்து போகிற ஜனங்களை குறித்த ஒரு அழிவின் அந்த ஜனங்களை குறித்த பாரம் நமக்கு உண்டாகும். இந்த பிலேயாம் அழிந்து போக போகிற சில மனிதர்களை குறித்து அவர் சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை பெறாதவர்கள் வருகின்ற காலத்திலே பயங்கரமாக நரக அக்கினியிலே அவர்கள் வாதிக்கப்பட போகிறார்கள். ஆகவே இதை குறித்து அறிந்த நாம் அவர்களை குறித்த பாரத்துடன், கண்ணீருடன், கரிசனையுடன் அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து அவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பையும் நற்செய்தியின் மாண்பையும் எடுத்துரைத்து அவர்களை கிறிஸ்துவண்டை நடத்தி அழிவிலிருந்து காக்க நாம் பிரயாசப்பட வேண்டும். அவ்விதமாய் நாம் பிரயாசப்படுவோம். மூன்றாவதாக, தேவ ஜனங்களுடைய மேன்மையை குறித்து அவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்கள் இவ்வுலகில் மேன்மையானவர்கள். இவ்வுலகில் மட்டுமல்ல, அவர்களுடைய நித்தியம் மிகவும் பிரகாசமாக இருக்கும். இந்த உலகத்திலே தேவ ஜனங்கள் மற்றவர்களின் பார்வையில் அற்பமாய் எண்ணப்பட்டாலும் அவர்கள் மகிமையானவர்களாய் இயேசு கிறிஸ்துவின் வருகையில் நித்தியத்தில் காணப்படுவார்கள். ஆகவே அந்த மேன்மைகளை அறிகிற நாம் கர்த்தருக்காக நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் நிச்சயம் காணப்படுவோம். கர்த்தருக்காக நாம் சோர்வின்றி உழைக்கிறவர்களாகவும் பிரயாசப்படுகிறவர்களாகவும் கர்த்தருடைய கிரியையில் எப்பொழுதும் பெருகுகிறவர்களாகவும் நிச்சயம் இருப்போம். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது என்று இயேசு கிறிஸ்து கூறினார். ஆகவே அவருடைய வருகையில் அவரிடத்தில் நாம் பலன்களை பெறுவதற்காக நாம் இந்த நாட்களில் அயராது சோர்வின்றி உழைப்போம், பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் சர்வ வல்லவர் எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பிலேயாமுடைய கண்களை திறந்த போது அவன் தனது தவறை உணர்ந்து கழுதையை அடிப்பதை நிறுத்தினான். இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசன செய்தி அவன் கூறினான். அதுபோல நாங்களும் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து வெளிப்பாடு உள்ளவர்களாகவும், அழிந்து போகிற ஜனங்களை குறித்து பாரமும் கவலையும் கரிசனையும் உள்ளவர்களாகவும், இயேசு கிறிஸ்துவின் வருகையில் அவருடைய பலன்களை பெறுவதற்காக சோர்வின்றி உழைக்கிறவர்களாகவும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் கிருபை தருவீராக. எங்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதியும். தேவ கிருபை எங்களை தாங்கிக் கொள்ளட்டும். கனமும் துதியும் உமக்கே உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.